முபஷ்ஷரா என்று சொல்லப்படக்கூடிய 10 சஹாபாக்களினுடைய வரலாறுகளையும் சொல்லி முடித்து, அதன் பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட மக்காவை சார்ந்த முஹாஜிர் சஹாபாக்களினுடைய வரலாறுகளும் மதீனாவை சார்ந்த அன்சாரி சஹாபாக்களினுடைய வரலாறுகளும் இப்பொழுது நமக்கு முன்பாக சொல்லப்படுகின்றன. அந்த வரலாற்றின் வரிசையில் கடந்த வாரம் குர்ஆனின் ஞானங்களை பெற்ற சிறப்பான சஹாபியாகிய உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றை பற்றி கடந்த வாரம் முதல் பாகமாக சொல்லி காட்டினோம். அதன் தொடர்ச்சியாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பாக குர்ஆன் என்னும் ஞானத்திலே மிக தேர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்பதை கடந்த வாரமும் நாம் பார்த்தோம். அருமையானவர்களே, அந்த உபை இப்னு காபினுடைய சிறப்புகளை பற்றி கடந்த வாரம் நான் சொல்லுகிற போது மதீனாவை சார்ந்த மிக முக்கியமான இனமாகிய ஹஸ்ரஜ் கூட்டத்தை சார்ந்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களாகிய மதீனாவிலே இருந்து கொண்டு மக்காவை சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அக்கபாவாசிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மக்களில் இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உண்மையான ஒரு சஹாபியாக, ஆரம்பமாக இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபியாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே இஸ்லாமிய ஜோதி, இஸ்லாமிய பேரொளி மதீனா நகரத்திற்கு உள்ளே தன்னுடைய சுடரை பாய்த்து உள்ளே நுழைந்த போது அந்த ஒளியிலே பிரவேசித்தவர்கள் சில பேர் மட்டும்தான். அவர்களிலே இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இன்னும் இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த சிறப்புகளில் ஒன்று என்னவென்றால், காத்திபுல் வஹி என்று சொல்லப்படக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய வஹியை எழுதக்கூடிய பொறுப்பு சில சஹாபாக்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த சஹாபாக்கள் எழுத படிக்க தெரிந்த ஞானமுள்ள சில சஹாபாக்களாக இருந்தார்கள். அந்த காலத்திலே அரபு மக்களுக்கு மத்தியில் எழுத படிக்க தெரிவது என்பது அது அவ்வளவு அதிகமாக புழக்கத்திலே இல்லாத ஒன்று.
அப்படி எழுத படிக்க தெரிந்தவர்கள் சில பேர் மட்டும்தான் இருந்தார்கள். அவர்களிலே இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களும் ஒருவராக இருந்தார்கள். எனவே காத்திபுல் வஹி என்று சொல்லப்படக்கூடிய வஹியை எழுதக்கூடிய பொறுப்பை சாட்டப்பட்டிருந்த சஹாபாக்களில் இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக இருந்தார்கள் என்பதும் இவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிறப்பாகும். அது மட்டுமல்ல, பிற்காலத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய ஹலீஃபாவாகிய அபூபக்கரிடத்திலே சென்று, ஹலீஃபா அவர்களே, குர்ஆனுடைய பிரதிகள் என்பது ஒட்டுமொத்தமாக கோர்வை செய்யப்படாததின் காரணத்தினால் ஹாஃபில்கள் அதிகமாக போர்க்களங்களிலே இறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கோர்வை செய்யப்படுவது என்பது இல்லாமல் போய்விட்டால் குர்ஆனுடைய பல வசனங்கள் இல்லாமல் போய்விடுமோ, நம்முடைய கரங்களை விட்டும் நழுவி விடுமோ என்ற அச்சமாக இருக்கிறது. எனவே நீங்கள் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்திலே குர்ஆனை கோர்வை செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை நீங்கள் உண்டாக்குங்கள் என்று முறையிட்டு கொண்ட போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அது ஒரு பேராச்சரியமாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இல்லாத ஒன்றை செய்ய சொல்கிறீர்களா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே அது அவசியம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுதோ சமீபத்திலே நடந்த அந்த போர்க்களத்திலே ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான ஹாஃபில்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இவ்வாறு ஒவ்வொரு போர்க்களத்திலும் ஹாஃபில்கள் இறந்து கொண்டே போனால் இஸ்லாத்தினுடைய அடிப்படையாகிய குர்ஆன் என்பது நம்முடைய கைவிட்டு நழுவிவிடுமோ என்று பயமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். வேண்டா வெறுப்பாக உமர் சொல்லுகிறார் என்பதற்காக சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை செய்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஸைத் இப்னு ஹாரிசாவை அழைத்து சொல்கிறார்கள், இது மாதிரி உமர் சொல்லுகிறார், குர்ஆனை கோர்வை செய்ய வேண்டும், எனவே நீங்கள் இந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். ஸைத் இப்னு ஹாரிசா அவர்கள் கேட்டார்கள், அதாவது ஹலீஃபா அவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இல்லாத ஒன்றையா செய்ய சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நானும் அப்படித்தான் சொன்னேன், ஆனால் உமர் சொல்லக்கூடிய கருத்தும் சரியாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி காட்டினார்கள். உடனே அதற்கென்று ஒரு குழுவை ஏற்பாடு செய்தார்கள். அந்த குழுவிலே முக்கியமாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களையும் இடம்பெறச் செய்கிறார்கள். ஆக இதுவும் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பாகும். அது மட்டுமல்ல, ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய காலத்திலும் உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்திலும் அஹ்லுர் ரஇ என்று சொல்லப்படக்கூடிய கருத்தாளமிக்க ஆலோசனை குழுவினர் சில பேர் இருந்தார்கள். அந்த அரசாங்கத்திற்கு தக்க சமயத்தில் ஆலோசனைகளை சொல்லி பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சிறந்த ஒரு ஆலோசனை குழுவினர் இரண்டு அரசாங்கத்திலும் இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அரசாங்கத்திலும் இருந்தார்கள், உமர் ரலியல்லாஹுடைய அரசாங்கத்திலும் இருந்தார்கள். இந்த ரெண்டு அரசாங்கத்திலும் இந்த ஆலோசனை குழுவில் முக்கியமாக இடம்பெற்ற ஒரு நபர் யார் என்றால் இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கிறார்கள். இதுவும் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாகும். இதில் இன்னொரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த ரெண்டு பேருடைய அரசாங்கத்திலும் அந்த அஹ்லுர் ராய், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அரசாங்கத்தில் ஆலோசனை குழுவினர் என்பதாக இடம்பெற்றிருந்தவர்கள் யார் தெரியுமா? Umar, Usman, Ali, Abdul Rahman ibn Auf, Zaid ibn Haritha, Muadh ibn Jabal, இவர்களெல்லாம் பெரிய ஞானிகள். இவர்களும் ஒருவராக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களும் ஒருவராக இருந்தார்கள் என்பது அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பாகும். அதே போல ஆயத்துல் குர்சியை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உபை இப்னு கஅப் அவரிடத்தில் அதாவது ஆயத்துல் குர்சியை பற்றி கேட்டார்கள். குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, அந்த வசனம் சய்யிதுல் ஆயாத், அது எந்த வசனம் என்று கேட்டபோது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிக அறிந்தவர்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள். இரண்டாவது முறையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உபையே, குர்ஆனில் ஒரு வசனம் உண்டு, அது சய்யிதுல் ஆயாத் என்று சொல்லப்படும், அந்த வசனம் எது? அப்போதும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹும் ரசூலும் மிக அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவது முறையும் கேட்டபோது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரியும், மரியாதை நிமித்தமாக இந்த வார்த்தையை சொன்னார்கள். அதன் பிறகு நபி அவர்களுடைய திரும்ப திரும்ப ஏற்பட்ட அந்த கேள்வியின் பயனாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அதுதான் ஆயத்துல் குர்சி என்று சொல்லப்படக்கூடிய சூரத்துல் பக்கராவினுடைய 255வது வசனம் என்பதாக சொல்லி காட்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களுடைய நெஞ்சின் மீது தன்னுடைய கையை தட்டியவர்களாக சொன்னார்கள், லயுஹன்னகல் இல்ம் அபுல் முந்திர், அபுல் முந்திரே, உங்களுடைய இல்மிலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, உங்களுடைய இல்மை கொண்டு சோபனம் உண்டாகட்டும் என்று சொல்லி காட்டினார். அத்தகைய நபியினுடைய சோபனத்திற்கு உரித்தானவர்களாக இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள்.
சையீதுல் முஸ்லிமீன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் பெயர் சொல்லப்பட்டவர்கள் யார்? இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில வரக்கூடிய ஹதீஸ், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லி காட்டினார்கள், உபையே, அல்லாஹு தாலா உங்களுக்கு முன்பாக சூரா லம் யகுன் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்தை ஓதி காட்டுமாறு எனக்கு பணித்தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சூரா பையினா என்று சொல்லப்படக்கூடிய லம் யகுன் இல்லதீன கஃபரு என்று சொல்லப்படக்கூடிய அந்த 98வது வசனம் அத்தியாயம், அந்த அத்தியாயத்தை உங்களிடத்திலே ஓதி காட்டுமாறு அல்லாஹு தாலா எனக்கு சொன்னான் என்று சொன்னவுடன் உடனே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னுடைய பெயரை சொன்னானா என்று கேட்டார்கள். ஆம், உங்களுடைய பெயரை தான் சொன்னான். அது மட்டுமல்ல, உங்களுடைய பெயரை மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பாரம்பரியம், உங்களுடைய பரம்பரை எல்லாவற்றையும் சொல்லி அடையாளப்படுத்தி தான் உங்களுடைய பெயரை சொன்னான் என்று சொன்னவுடன் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேமி தேமி அழுதார்கள். கண்ணியமானவர்களே, காரணம் என்ன? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய எண்ணம் என்ன என்று சொன்னால், அதாவது அல்லாஹ் என்னை இந்த அளவிற்கு அர்ஷில் அமர்ந்து என்னை ஞாபகப்படுத்தியிருக்கிறானே, அந்த அளவிற்கு நான் என்ன அமல் செய்தேன் என்று அவர்கள் நினைத்து அழுதார்கள் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்தை அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்குகிறான். இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வல்லதீன யுதூனல் முஃமினீன வல் முஃமினாத் பிகைரி மக்தஸபு ஃபகத் இஹ்தமலு புஹ்தானன் வ இஸ்மம் முபீனா. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யார் மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அவர்கள் செய்யாத ஒரு குற்றத்திற்காக வேண்டி நோவினைகளை கொடுப்பாரோ, நோவினை செய்வாரோ, அவர்கள் மிகப்பெரிய இட்டுக்கட்டுதலை, மிகப்பெரிய பாவத்தையும் அவர்கள் சுமந்து கொண்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். மிகப்பெரிய பாவத்தை அவர்கள் சுமந்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது ஒருவர் எந்த ஒரு பாவமும் செய்யாத நிலையில் ஒருவருக்கு நோவினை கொடுப்பது அது மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனத்தை ஒரு தடவை குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் போது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு ஒரு தடவை குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்பொழுது கலீஃபாவாக இருக்கிறார்கள்.
ஓதிக்கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்தை ஓதியவுடன் அந்த வசனத்தினுடைய பொருளை கொஞ்சம் சிந்திக்கிறார்கள். அப்போது நினைக்கிறார்கள், நாம் அரசாங்கம் என்று சொல்லிக்கொண்டு, ஹலீஃபா என்று சொல்லிக்கொண்டு நாட்டிலே சட்டங்களை போடுகிறோம், கட்டுப்பாடுகளை போடுகிறோம், பல வரைமுறைகளை உருவாக்குகிறோம். ஆனால் இதெல்லாம் குற்றம் செய்தவர்கள், குற்றம் செய்யாதவர்கள் எல்லோருக்கும் பல இடைஞ்சல்களை தருகின்றன. எல்லோருக்குமே பல இடைஞ்சல்களை தருகின்றன. சில நேரங்களில் சில சட்டங்கள் போடப்படும். ஆனால் அந்த சட்டம் சில குற்றங்களை மையமாக கொண்டுதான் சட்டங்கள் போடப்படும். ஆனால் அந்த குற்றத்தை செய்தவர்களும் அதன் மூலமாக பாதிக்கப்படுவார்கள், செய்யாதவர்களுக்கும் அந்த சட்டங்கள் ஒரு பெரிய கஷ்டமாக, இடையூறாக இருக்கும். ஒரு நாடுன்னு சொன்னா அப்படிதான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் குர்ஆன், அதாவது இந்த அரசாங்கத்தில் பலவிதமான சட்டங்களை, வரைமுறைகளை, கட்டுப்பாடுகளை உண்டாக்குகிறோம். ஆனால் இதன் மூலமாக மூமினான ஆண்கள், பெண்கள், குற்றம் உள்ளவர்கள், குற்றம் செய்யாதவர்கள் எல்லோருமே பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி என்றால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையிலே நாமும் கட்டுப்பட்டவர்களாக போய்விடுவோமோ? எந்த விதமான தவறும் செய்யாது இருக்கக்கூடிய மூமினான ஆண்கள் பெண்களுக்கு யார் நோவினையை தருவாரோ அவர் மிகப்பெரிய பாவத்தை சுமந்து கொண்டார் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்படி ஒரு பாவியாக நாம் மாறிவிட்டோமோ என்று நினைக்கிறார்கள். இவ்வாறு நினைத்த அடுத்த கட்டம், இதை பற்றி யாரிடத்திலே கேட்கலாம் என்று யோசிக்கிறார்கள். இந்த குர்ஆனுடைய வசனத்தை, கருத்தை யாரிடத்திலே கேட்கலாம் என்று நினைக்கிறார்கள். உடனே அவர்களுடைய உள்ளத்திலே வந்தது, குர்ஆனை பற்றி மிக சிறந்த ஞானம் படைத்தவர்கள் இந்த உபை இப்னு கஅபு தான். எனவே அவர்களிடத்திலே சென்று என்ன செய்யலாம், இந்த வசனத்திற்கான விளக்கத்தையும் நான் குற்றவாளியா இல்லையா என்பதை பற்றியும் நாம் கேட்கலாம் என்ற எண்ணத்திலே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே வருகிறார்கள். அவர்களோ தங்களுடைய வீட்டு திண்ணையிலே அமர்ந்து ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹலீஃபா அவர்கள் தங்களுடைய வீட்டை தேடி வருகிறார்கள் என்று தெரிந்தவுடன் எழுந்து அவர்களுக்காக வேண்டி ஒரு மேசையை, ஒரு நாற்காலியை தூக்கி என்ன செய்கிறார்கள், போடுகிறார்கள். ஒரு உயரமான, அந்த காலத்தில் நாற்காலின்னா ரொம்ப பிரமாதமெல்லாம் கற்பனை பண்ணிக்கிற கூடாது. ஏதோ ஒரு பலகையில் அடித்த ஒரு கட்டையை என்ன செய்கிறாங்க, தூக்கி முன்னால் போட்டு இதில் உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. காரணம், அமீருல் முஃமினீன் அவங்க பெரிய ஒரு ஜனாதிபதி. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சங்கை செய்யக்கூடிய வகையில் தங்களுடைய வீட்டிலே இருந்த ஒரு உயரமான இடத்தை, ஒரு அதாவது பலகையினால் செய்யப்பட்ட ஒரு கட்டிலை, அதாவது ஒரு சேரை என்ன செய்கிறாங்க, எடுத்து போடுறாங்க. உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, காலால் அதை தள்ளி விட்டுட்டு சொன்னாங்க, நானும் மிகப்பெரிய கைசேதத்தின் அடிப்படையில் இங்கே வந்திருக்கிறேன். எனக்கு நீங்க ஒரு பதில் சொன்னாதான் என்னுடைய மனசு ஆறுதல் அடையும். அது வரைக்கும் என்னுடைய மனசு ஆறுதல் ஆகாது. எனவே அது வரைக்கும் நான் இந்த மாதிரி இடத்துலலாம் உட்கார மாட்டேன் என்று சொல்லி அதை தள்ளி விட்டுட்டு கீழே உட்கார்றாங்க. நீங்க பதில் சொல்ல போறீங்க, நான் கேள்வி கேட்க போறேன். அப்ப யார் உயர்ந்தவர்? இப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் பதில் சொல்ல போறாங்க. ஆசிரியர் என்ற அடிப்படையில் அவர்கள் தான் உயர்ந்தவங்க. அதனால உங்களுக்கு முன்னால் நான் இதுல உட்கார மாட்டேன் என்று சொல்லி கீழே உட்கார்ந்துக்கிறாங்க. உட்கார்ந்துக்கிட்டு இப்ப கேட்குறாங்க, சரி கேளுங்க கேள்வி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், உபையே, என்னுடைய மனதை வாட்டக்கூடிய ஒரு குர்ஆனுடைய வசனம், நானும் அந்த குர்ஆனுடைய வசனத்திற்குரிய அந்த குற்றவாளிகளில் ஒருவனாக மாறிவிட்டேனோ என்ற எண்ணம் தோன்றிதான் உங்களிடத்திலே வந்தேன் என்று சொன்னார். அது என்ன வசனம் என்று கேட்டார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். சூரத்துல் அஹ்ஸாபிலே இருக்கக்கூடிய ஒரு வசனம், வல்லதீன யுதூனல் முஃமினீன வல் முஃமினாத் பிகைரி மக்தஸபு, சிலர் செய்யாத தவறுக்காக வேண்டி மூமினான ஆண்கள் பெண்களுக்கு யார் நோவினை தருவார்களோ, இடையூறுகளை இழைப்பார்களோ, அவர்கள் ஃபக்கத் இஹ்தமலு புஹ்தானன் வ இஸ்மம் முபீனா, மிகப்பெரிய பாவத்தை அவர்கள் சுமந்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. நான் ஒரு ஹலீஃபா என்ற அடிப்படையிலே நாட்டு மக்களுக்கு பலவிதமான கட்டுப்பாடுகளை போடுகிறேன், சட்டங்களை நான் ஏற்படுத்துகிறேன். ஆனால் இந்த கட்டுப்பாடுகள், சட்டங்கள், எத்தனையோ வரைமுறைகள், இதெல்லாம் பல மக்களுக்கு நோவினைகளையும் கஷ்டங்களையும் தரலாம். ஆனால் இதை ஒரு காலம் என்னுடைய மனப்பூர்வமாக சில பேருக்கு அநியாயம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நான் செய்யவில்லை. மாறாக நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் செய்கிறேன். இதிலே இந்த குர்ஆனுடைய வசனத்திலே நான் கட்டுப்படுவேனா என்று கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹலீஃபா அவர்களே, நீங்களோ இந்த நாட்டின் ஹலீஃபா, உங்களுடைய பொறுப்பு இந்த நாட்டு மக்களை பாதுகாப்பது. இந்த நாட்டு மக்களை பாதுகாப்பது என்பது எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்றால், சில சட்டத்திட்டங்களை நீங்கள் போட்டால்தான் அது சாத்தியமாகும். சட்டங்களே இல்லாமல், கட்டுப்பாடுகளே இல்லாமல், வரைமுறைகளே இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக என்னாகும்? இந்த நாட்டு மக்களிடத்திலே பயம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி பல பேர் பல பேரை அடித்து பிழைக்கக்கூடிய நிலை உருவாகிவிடும். திருட்டுத்தனம் சர்வசாதாரணமாகிவிடும், கொள்ளையடிப்பது சாதாரணமாகிவிடும், அநியாயம் இழைப்பது பரவலாகிவிடும். இதையெல்லாம் விட்டு பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் கட்டுப்பாடுகளை, சட்டத்திட்டங்களை ஹலீஃபாவாக இருக்கக்கூடியவர்கள், தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் போடுகிறார்கள். எனவே இது இந்த அநியாயத்திலே கட்டுப்படாது, நோவினை தருவதிலே கட்டுப்படாது என்று சொன்னவுடன் அப்பொழுதும் கூட அங்கிருந்து எழக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உபையே, ஏதோ சொல்லுகிறீர்கள், அல்லாஹ்வே மிக அறிந்தவன், இருந்தாலும் அல்லாஹ் இதிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லியவர்களாக அவர்கள் அங்கிருந்து வெளியேறுகிறார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பேற்பட்ட அச்சமுடையவர்களாக ஒரு வசனத்தை ஓதியவுடன் அதனுடைய கருத்தை தெரிய வேண்டும் என்பதாக நினைக்கின்ற போது உடனே ஒரு மனிதர் நினைவுக்கு வருகிறார் என்றால், அந்த காலகட்டத்தில் இப்னு அப்பாஸ் இருக்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, இது மாதிரியான பெரும் பெரும் ஞானவான்கள் இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு குர்ஆனுடைய ஞானம் கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்தார்கள். அப்படிப்பட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும் ஞானி, குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைவர் என்ற பெயர் பெற்றவர்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹுடைய உள்ளத்தில் யாருடைய ஞாபகம் வந்தது? உபை இப்னு காப் ரலியல்லாஹு ஞாபகம் தான் வந்தது. உபை இப்னு காப் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆனை மனனம் செய்தவர்களாக ஹாஃபிலாக இருந்தார்கள். குர்ஆனை இனிய குரலில் ஓதக்கூடிய காரியாக இருந்தார்கள். குர்ஆனை கருத்துக்கள் அறிந்த முஃபஸ்ஸிராக இருந்தார்கள். ஆக மொத்தம் குர்ஆனுடைய பொக்கிஷத்தினுடைய முழு பாதுகாவலராக ஒரு அற்புதமான மனிதராக இந்த உபை இப்னு காப் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள் என்பது இவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு சின்ன தவறு ஏற்பட்டு விடுகிறது. குர்ஆனுடைய வசனத்திலே ஒரு தவறு ஏற்பட்டு விடுகிறது. உடனே பின்னால இருந்து உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்து கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்து கொண்டதற்கு பிறகு யார் என்னுடைய தொழுகையிலே அந்த தவறை எடுத்து கொடுத்தார் என்று கேட்டார்கள். உடனே நான் செய்தது தவறோ என்ற எண்ணத்திலே தயங்கியவர்களாக உடனே அவர் சொல்ல லேசா தயங்குகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உபைய நீயா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் நினைத்தேன் அநேகமாக இது உபையாகத்தான் இருக்கும் என்று. என்னுடைய குர்ஆனுடைய வசனத்தில் ஏற்பட்ட தவறை எடுத்து கொடுத்தவர் உபை இப்னு காபாகத்தான் இருக்கும் என்று நான் அப்பொழுதே நினைத்தேன் என்று சொன்னார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரிகிறது உபை இப்னு காப் குர்ஆனிலே மிக தேர்ந்தவர். ஆனா நம்ம நினைச்சிடக்கூடாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே எடுத்து கொடுத்தவர், அப்ப இவர் அவரை விட உயர்ந்துட்டார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலும் என்ன சொல்றாங்க தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையில குர்ஆனுடைய வசனங்கள்ல சில தவறுகள் ஏற்படுகிற போது நபி அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, உங்களுடைய உதுக்களை சரியாக செய்து கொள்ளுங்கள், தொழுகைகளை இரையச்சத்தோடு தொழுங்கள். காரணம், பின்னால் நிற்கக்கூடியவர்களுடைய ஒலுவின் குறைபாடுகள் இமாமினுடைய தொழுகையில் பிரதிபலிப்பை உண்டாக்குகிறது என்று சொன்னார்கள். அப்போ நபியினுடைய குறை இல்லை, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறை அல்ல.
பின்னால் நிற்கக்கூடியவர்களுடைய உதுவின் குறைபாடுகள், இரையச்சம் இல்லாத குறைபாடுகள் இருக்குதே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுதலையில் சில தவறுகளை உருவாக்குகிறது. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில நேரங்கள் இப்படி நடந்தது. எதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, மனிதர்களுக்கு உபதேசத்திற்காக வேண்டி, அதன் மூலமாக என்ன சட்டம் அப்படிங்கிறதை எடுத்து காட்டுவதற்காக வேண்டிதான் இவ்வாறு நடைபெற்றன. அதே போலதான் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உபை இப்னு காபை பற்றி சொன்னார்கள், குர்ஆனை நீங்கள் யாரிடத்திலாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உபை இப்னு காபிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போல உபை இப்னு காப் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்களே, எப்பொழுதும் எந்த ஒரு அதிகாரம் படைத்தவர்களுக்கும் பயந்ததில்லை. அவர்கள் பயப்படுவதெல்லாம் கிடையாது. அவர்கள் எப்படி எந்த நிலையிலும் சிறந்த ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த ஒரு சத்தியமோ அதை நேராக, முகத்துக்கு நேராக, அவர் ஒரு பெரிய அரசராக இருந்தாலும் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள், உபை இப்னு காப் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆன் ஓதுகிறார்கள். குர்ஆனை ஓதி கொண்டிருக்கும் போது அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அதை பார்த்து சொன்னார்கள், உபையே நீங்கள் ஓதுவது தவறு என்று சொன்னார்கள். நீங்க ஓதுறது தவறு என்று சொன்னார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, அவங்க கலீஃபா, அவங்கள பார்த்து உபை இப்னு காப் ரலியல்லாஹு சொன்னாங்க, உமரே நீங்கள் தவறு இழைக்கிறீர்கள், நான் ஓதுறது சரியான ஓதுதலை, நான் கரெக்டாக தான் ஓதுறேன், என்னை தவறு என்று சொல்லுவது நீங்க தவறு செய்றீங்க, அப்படி தவறு என்று சொல்லுவது தவறாக இருந்தால் நீங்க தவறு இழைக்கிறீர்கள், எனவே நீங்கள் தவறு செய்யாதீர்கள் என்று சொன்னபோது உடனே பக்கத்தில் இருந்த ஒரு மனிதர் சொன்னார், உபையே பார்த்து பேசும், ஹலீஃபா அவர்களை பொய்யர் என்று சொல்கிறீரா என்று கேட்டார்கள். ஹலீஃபா அவர்களை பொய்யர் என்று சொல்கிறீரா என்று கேட்டார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நீர் அமைதியாக இரும், உபையை பற்றி நான் நினைத்தேன்.